வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிறப்பு ரயிலுக்கான அறிவிப்பை ரயில்வே நிர்வாகம் வெளியிட்டிருக்கிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிறப்பு ரயில் என்னையிலிருந்து இயங்க தொடங்கும் அப்படின்னா, ஏழாம் தேதியில இருந்து வாரம் இருமுறை இயங்க தொடங்கும். முழுவதுமே பதினான்கு பெட்டிகளை கொண்ட ஏசி வசதி கொண்ட பெட்டியாகத்தான் ரயிலாகத்தான் இந்த ரயிலானது இயங்குகிறது. ஏழாம் தேதியிலிருந்து எங்கேருந்து கிளம்புது அப்படின்னா, தாம்பரத்தில் இருந்து இந்த ரயிலானது கிளம்புகிறது. தாம்பரத்தில் இருந்து மதியானம் ஒன்று ஐம்பத்தி ஐந்துக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது எக்மோர், பெரம்பூர், ஜோலார்பேட்டை, காட்பாடி வழியாக சேலம், ஈரோடு, திருப்பூர், திருப்பூருக்கு அப்புறம் கோயம்புத்தூருக்கு இந்த ட்ரெயின் போகாது. நேராக போத்தனூர் போயிட போகுது. போத்தனூர் போயிட்டு இந்த ரயிலானது அங்கிருந்து பாலக்காடு, ஒட்டப்பாலம், சொர்ணூர், திரூர், கோழிக்கோடு, பயனூர், கண்ணூர் வழியாக காசர்கோடு போய் அங்கிருந்து மங்களூர் சென்ட்ரலுக்கு காலையில் ஆறு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு இந்த ரயிலானது கிளம்ப போகுது. வாரம் இருமுறை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படின்னா என்னென்ன கிழமை அப்படின்னா, ஒவ்வொரு வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த ரயிலானது இயங்கும். இந்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்படி காலையில் ஆறு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு மங்களூர் சென்ட்ரல் போகக்கூடிய இந்த ரயிலானது திரும்பவும் பன்னிரெண்டு மணிக்கு அங்கிருந்து கிளம்புது. பன்னிரெண்டு மணிக்கு அங்கிருந்து கிளம்பி முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக மறுநாள் காலையில் நாலு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு தாம்பரத்தை வந்து அடைகிறது. இந்த ரயில் கோயம்புத்தூர் போகாதது ஒரு டிராபேக். அப்போ இந்த ட்ரெயினை நம்ம பிடிக்கணும்னா போத்தனூர் போகணும். அது மட்டும் இல்லாமல் முற்றிலும் ஏசி வசதி கொண்ட பெட்டிகள் அப்படிங்கிறதுனால இதில் முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் அப்படிங்கிறது இல்லை. அதனால் நம்ம பயணிக்கும் போது நிச்சயமாக முன்பதிவு செய்து தான் பயணிக்க வேண்டும். இப்போ ஸ்கூலெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஸ்கூல் ஸ்கூல் லீவெல்லாம் முடிஞ்சு திரும்ப ஓப்பன் ஆக போகுது அப்படிங்கிறதுனால கூட்டம் அதிக அளவில் இருப்பதனால இந்த சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட இருக்கிறது. இது மங்களூரில் இருந்து சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் இயக்கப்படும். ஜூலை ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. தாம்பரத்தில் இருந்து எக்மோர் வழியாக இயக்கப்படும், அரக்கோணம் வழியாக இயக்கப்படும் இந்த ரயிலை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பயணிகள் அனைவரும் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். இங்கிருந்து கோயம்புத்தூர் போகிறவங்களும் இந்த ட்ரெயினை பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஒன்று, போத்தனூர் வரைக்கும் தான் இந்த ரயிலானது போகும். கோயம்புத்தூர் போகாது. போத்தனூர் வழியாக பைபாஸ் எடுத்து நேராக மங்களூரை சென்றடைந்துவிடும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.